Nee Naan Kaadhal சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப abi எங்க இருக்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டு அந்த இடத்துக்கு நம்ம raghav வந்துட்டாங்க இல்லையா? raghav வந்த உடனே அபிய வா வீட்டுக்கு போலாம், இங்க என்ன பண்ற அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா நம்ம abi இருந்துகிட்டே இல்ல எனக்கு வீட்டுக்கு வரவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே raghav இருந்துகிட்டு அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியும், காலையில உங்ககிட்ட நான் அப்படி கடுமையா நடந்துகிட்டேன்ல, அதனால தானே நீ வந்து பாத்தீங்கன்னா இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, அதுக்கு மன்னிப்பு கேட்கறதுக்காகத்தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு raghav சொல்றாப்ல. இது கேட்ட உடனே அபியால வந்து நம்ப முடியல. நீங்க அதுக்காகலாம் வரல, எங்க அக்காவும் பாட்டியும் திட்டுவாங்களோ அதுக்காகத்தான் வந்திருக்கீங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது மேல மரத்துல இருந்து ஒரு சின்னதா ஒரு சிம்பு தாங்க விழுவுது. ஏதோ பெரிய கிளை விழுவுற மாதிரி நம்ம raghav அபியை காப்பாத்துறங்கிற பேர்ல இழுத்து விடுறாப்ல. ஸோ அந்த இடத்துல ரொமான்ஸ் காட்சிகள் மாதிரி காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே அந்த டிவிஎஸ் பிப்டிலேயே போயிடுறாங்க. நம்ம abi தான் ஓட்டுறாங்க, நம்ம raghav பின்னாடி உட்காந்துக்கிட்டே போறாப்ல. இங்க முரளி abi எங்க காணோம்னு தேடிக்கிட்டு இருக்கும் பொழுது இவங்க ரெண்டு பேரும் ஜோடியா வர்றதை பார்த்துட்டு இங்க முரளிக்கு வயிறு எரிய ஆரம்பிக்குது. ஸோ அதுக்கப்புறம் இவங்க ரூமுக்குள்ள போயிட்டு என்ன பேசுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ல, அதனால ஏற்கனவே வந்து ரெக்கார்டரை செட் பண்ணி வச்சுட்டாப்ல முரளி ரூமுக்குள்ள. அதே மாதிரி இங்க அபியும் ராகவும் பேசிக்கிறாங்க. அவங்க இப்ப வந்து நார்மலா தான் பேசிக்கிறாங்க, ரொம்பவுமே சண்டைலாம் போட்டுக்கவே இல்லை. நம்ம அபிக்காக நம்ம raghav போயிட்டு கிச்சன்ல இருந்து டீ பிஸ்கட்டு ரஸ்க்கு இதெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாப்ல. அதான் abi வந்து எல்லாத்தையுமே சாப்பிட்டாராப்ல, ராகவுக்கு கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமையே. ஸோ இந்த மாதிரியான கான்வர்சேஷன் தான் வந்து பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கு. பெருசா முரளி எதிர்பார்க்குற மாதிரி இவங்களுக்குள்ள சண்டை இன்னைக்கு நடக்கவே இல்லை. மறுநாள் காலையில அந்த ரெக்கார்டரை வந்து எடுத்து பார்க்கணும் அப்படின்னு ரூமுக்கு வராப்புல, யாரும் இல்லாத டைமு. மறுபடியும் நம்ம அஞ்சலி தாங்க உள்ளார வராப்புல. அஞ்சலி வந்த உடனே என்னங்க மறுபடியும் எலி பூந்துக்குச்சா, எதுக்காக இந்த ரூம்ல இருக்கீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்ல இல்ல நான் raghav கிட்ட தான் ஏதோ பேசணும்னு வந்தேன், ஆனா மறந்து போச்சு அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரம் பார்த்து அபியும் அங்க வந்துடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கிறாங்களா, சரி அன்னைக்கு முரளி வாங்கின மாத்திரை என்ன மாத்திரை அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அஞ்சலியோட மாத்திரையெல்லாம் போய் செக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம abi. ஸோ நம்ம முரளிக்கு ஏற்கனவே தெரிய மாட்டேங்குது, ஏன்னா மெடிக்கல்ல போயிட்டு விசாரணை பண்றப்ப நம்ம முரளி பார்த்துருக்கிறாப்ல. ஸோ அதனால வந்து கரெக்டான மாத்திரையை தான் வச்சிருக்கிறாப்ல. ஸோ இதுல என்னெல்லாம் ட்விஸ்ட் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.